இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவன் அவங்க முன்னாடி அழுதாலும் சிரிப்பான், அடிச்சுக்கிட்டாலும் சிரிப்பான். பார்த்துருக்குறீங்களா? இது கொடுமை என்ன தெரியுமா? இப்போ சோசியல் மீடியாவில் ஒரு விதமான மன நோயாளிகள் இருக்கிறாங்க. நான் தொடர்ந்து பார்க்குறேன். ஒரு விதமான மன நோயாளிகள் என்ன செய்கிறாங்க தெரியுமா? அவங்கெல்லாம் நீங்கள் என்ன விதமான செய்தியை போட்டாலும் அதுக்கு கீழே சிரிச்சு வைப்பான். அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும், ரியாக்ஷன் சொல்லுவாங்க. ஏதாச்சும் ஒரு போஸ்ட் போட்டால் ரியாக்ஷன், அங்கே அவங்க அடிச்சிட்டாங்க அப்படின்னு போட்டால் எல்லாரும் ஐயோ பாவம்னு கீழே போட்டிருப்பான். அதுக்குள்ளே ஒருத்தன் சிரிச்சு வச்சிருப்பான், சிரிப்பான் வந்து உள்ள. அவன் செத்து போயிட்டான்டானா கூட அதுக்கும் சிரிப்பான், கொளுத்திக்கிட்டான்னா சிரிப்பான், என்ன செஞ்சாலும் சிரிப்பான். அது ஒரு விதமான மனநோய். மனுஷன் தான் இயல்புலேருந்து மாறுறான் பாருங்க. இது யார் இங்க பிரதான ஆசாரியர்கள் அப்படி இருக்கிறாங்க. இங்க என்ன நடக்குது? ஒருவேளை அவர்கள் நினைப்பது போலவே தேவனால் வாதிக்கப்பட்டு கொடுமைப்படுத்தப்படுகிறார் இருக்கட்டும், ஆனா அந்த வெறி எங்கிருந்து வருது?